உங்களோட பார்வையில, உங்களோட எண்ணங்கள்ல, உங்களோட பேச்சில், உங்களோட சுபாவங்கள்ல, சில செயல்கள்ல கூட ஆவிக்குரிய ரீதியாக சாத்தானால, எகிப்தின் ஆவியினால, அடிமைத்தனத்தின் ஆவியினால கட்டப்பட்டிருப்பீங்க. எந்த இடத்துல பாவத்தில் அடிமைத்தனத்தில் இருக்க, ஒருவேளை குடியில, வெறியில, போத மருந்துகள்ல, பாவ இச்சைகள்ல, அசுத்த படங்களை பார்க்கறதுல, அருவருப்பான காரியங்களை செய்யறதுல, பேசுறதுல, இன்னும் என்னென்னத்துல கேம் விளையாடுறதுல, இன்னும் என்னென்ன காரியங்கள்ல அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறீங்களோ, ஜீசஸ் கிரைஸ்ட் பாண்டேஜ் பிரேக்கர், இயேசு அடிமைத்தனங்களை உடைக்கிறவர். அதிலிருந்து நீங்க வெளியே வந்தால் உங்களோட வாழ்க்கையில் அதிசயங்களை அவர் காட்டுவார். உங்களோட வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கிறதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படத்தக்கதாய் தேவன் உங்களோட வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். சிந்தனையில கூட எகிப்தில கட்டப்பட்டிருப்பீங்க. அந்த கட்டை உடைச்சி எறிஞ்சி நீங்க வெளியே வரணும். ஆகவே ஆண்டவர் எகிப்தில தன் ஜனம் இருக்கிறதை விரும்பவில்லை. எகிப்தில அடிமைத்தனத்துல தொடர்ந்து இருப்பதையும் அவர் விரும்பவில்லை. அதே போல இன்றைய நாள்ல சபை, ஊழியங்கள், ஊழியர்கள், ஊழியக்காரிகள், விசுவாசிகள் எகிப்தின் அடிமைத்தனத்தின் நுகத்தடிகளுக்குள் இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. அவைகளில் இருந்து அந்த அடிமைத்தனங்களை, நுகத்தடிகளை உடைத்து விட்டு எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். சில பேர் சொல்லுவாங்க, வியாதி சுகமாகுது, திரும்ப வருகிறது, வரும் ஆனா போகாது, இப்படித்தான் சொல்லி கொண்டிருக்க. பிரச்சனை வருகுது ஆனா போகுது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னண்டா, ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள அவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. எகிப்தினுடைய அடிமைத்தனத்தின் நுகத்தடி ஏதோ ஒரு இடத்துல சிக்கி அவங்களோட வாழ்க்கையில வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் உணர முடியாதபடிக்கு சாத்தான் அவங்களோட கண்களை குருடாக்கி இருக்கிறான். அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள்ல நடந்தது போல உன் அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ எப்ப எகிப்து தேசத்திலிருந்து புறப்படுகிறாயோ அப்ப அதிசயங்கள் நடக்கும். ஆனா இந்த வாழ்க்கையில ஒன்று நடக்கல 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 நடக்கலன்னு சொல்லுங்க. ஆனா கால் கூட நடக்குது, அதை கூட உங்களால விசுவாசிக்க முடியல. ஆனா உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க வேணுமெண்டா அவுட் ஆஃப் ஈஜிப்ட், இயேசுவின் நாமத்தினால எகிப்தை விட்டு நீங்க வெளியே வந்தாகணும். வேதம் சொல்லுகிறது, பாபிலோன் குமாரத்தின் இடத்துல குடியிருக்கிற சீயோனே, உன் கட்டுகளை அறுத்து விடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியா யாரெல்லாம் எகிப்தை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வருகிறார்களோ அப்பொழுதே அதிசயங்களை காண ஆரம்பிப்பார்கள். அல்லேலூயா. தேவன் உங்களோட வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய விரும்புகிறார், அற்புதங்களை செய்ய விரும்புகிறார், பலத்த பெரிய கிரியைகளை, காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆனா நீங்க எகிப்தை விட்டு வெளியே வந்தால் அவைகளை உங்களோட கண்கள் காணும். இல்லாவிட்டால் நீங்க மரிக்கும் வரைக்கும் காணவும் மாட்டீர்கள், அதுக்கு பிறகும் காண மாட்டீர்கள்.